அப்ப ஸ்க்ரல்ஸ் தான் இங்க வில்லன்ஸ். கிரீ இனத்தை சேர்ந்த நீ ஒரு போர் வீராங்கனைன்னு சொல்ற.
நாங்க ஹீரோஸ், சூப்பர் டூப்பர் ஹீரோஸ்.
சாவோட விளிம்புல இருந்து தப்பிச்ச அன்னைக்கு தான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாச்சு. எந்த ஒரு ஞாபகமும் இல்லாத நிலைமையில உன்னை காப்பாத்தணும். எங்களை மாதிரியே உன்னையும் பலசாலியா உருவாக்கணும். மரணம் கூட கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு உனக்கு பேராற்றலை கொடுத்தோம். உன்னை புதுசா படைச்சோம்.
வந்து வந்து போற ஞாபகங்கள் என் கடந்த காலம்தான் எதிர்காலத்துக்கு வழிகாட்ட போகுது.
உனக்கு இதை ஓட்ட தெரியுமா?
பார்க்கலாம்.
பார்க்கலான்னா தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
உன் பிறப்போட ரகசியத்தை நீ தெரிஞ்சுக்க ஆசைப்படுறியா?
நான் இங்க வாழ்ந்திருக்கேன்னு தோணுது. என்கிட்ட எதை மறைக்கிறீங்க?
நீ பலசாலிதான். ஆனா இந்த போரை ஜெயிக்கிற அளவுக்கு உனக்கு பலம் பத்தாது.
இந்த யுத்தம் வெறும் ஆரம்பம்தான்.
உங்க யுத்தத்துல போராட நான் இங்க வரல, அதை முடிக்க வந்திருக்கேன்.
இங்க பாரு, யாருன்னு யாரா நீ? உன் பேரு என்ன சொல்லுங்க. தனியா இங்க என்ன பண்றீங்க?
ஃபியூரி.
இரு வந்துடுறேன்.